ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், ஃபாரின் செட்டில்மெண்ட் ஆகணும், அல்லது இந்த உலக நாடுகளை சுற்றி பார்க்கணும், ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற அரிசி உணவுகளை உண்டு பார்க்கணும், அனைத்து சந்தோஷங்களையும் சலிக்க சலிக்க தேட்ட தேட்ட அனுபவிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கு என்ன விதமான ரேகை அமைப்பில் கையில் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒருத்தர் ஃபாரின் செட்டில்மெண்ட் ஆகணும் அல்லது நிறைய உலக நாடுகள் US, UK, Canada, France இப்படி டூரிஸ்ட் விசா எடுத்து நிறைய ஊர் உலகத்தை சுற்றி பார்க்கணும், நிறைய வெளிநாடுகளை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா முதல் விதி படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை அல்லது ரெண்டு ரேகை அல்லது மல்டிபிள் ரேகை, பல ரேகைகள் சந்திரமேட்டை நோக்கி பிரிஞ்சு சென்றிருக்கணும். அப்படி சென்றிருந்தால் கட்டாயம் அவங்களுக்கு பல முறை வெளிநாடு போயிட்டு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் அங்கவே தங்கி அங்கவே சொந்தமாக நிலபுலம் வாங்கிட்டு வீடு கட்டிட்டு பர்மனன்ட் ரெசிடென்சி வாங்கிட்டு, அதாவது நிரந்தர குடியுரிமை அப்படின்ற அந்த பர்மனன்ட் ரெசிடென்சி வாங்கிட்டு பிஆர் வாங்கிட்டு அடுத்த நாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இது போன்ற அமைப்பு. அதாவது ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, வெளிநாடு போவாங்க, ஒரு 7-8 வருஷம் இருப்பாங்க, திரும்பவும் தாய்நாட்டுக்கு வந்துடுவாங்க. திரும்பவும் வெளிநாடு போவாங்க, ஒரு 4-5 வருஷம் இருப்பாங்க, திரும்பவும் தாய்நாட்டுக்கு வந்து தாய்நாட்டிலே செட்டில் ஆகிடுவாங்க. அதுவே இந்த படத்தில் காட்டியுள்ளவாறு ரெண்டு ரேகை அல்லது ரெண்டுக்கும் மேற்பட்ட ரேகை ஆயில் ரேகையிலேருந்து பிரிஞ்சு சந்திரமேட்டை நோக்கி போயிருந்ததுனாவோ அல்லது கேதுமேட்டில் முடிவடைஞ்சதுனாவோ கட்டாயம் அவங்க வெளிநாடு போவாங்க, சில ஆண்டுகள் தங்குவாங்க, அங்கேயே பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் வாங்கிடுவாங்க, அங்கேயே நிரந்தர குடிமகன் ஆகிடுவாங்க. அப்பப்போ தன்னுடைய தாய்நாடு மேலே பாசம் ஏற்படும் போது அல்லது ஊரில் ஏதாவது திருமணம் ஏதோ ஒரு நிகழ்ச்சி போய் வருவோம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு போய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாய்நாட்டுக்கு திரும்ப வருவாங்க, பார்ப்பாங்க. ஆனால் ரிட்டன் அந்த ரீலோகேட் ஆன அந்த நாட்டுக்கே போயிட்டு ரிட்டன் போயிடுவாங்க. அடுத்த நாட்டிலே அவங்க நிரந்தரமாக தங்குவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த ஆயில் ரேகையிலேருந்து சந்திரமேட்டை நோக்கி செல்லக்கூடிய பல ரேகை அமைப்பு. கூடவே அடிஷ்னலாக உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கல் அப்படின்ற இந்த முக்கோணம், லட்சுமி கடாட்சத்தை குறிக்கூடிய முக்கோணம் உள்ளங்கையில் இந்த ராகுமேட்டில் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருந்ததுன்னா வெளிநாட்டை போயிட்டு தங்குவாங்க. அதே போல் அங்கே நிறைய சம்பாதிப்பாங்க. வெறும் வெளிநாட்டில் போயிட்டு தங்கினா மட்டும் போதுமா? அங்கே போயிட்டு கூலி தொழிலாளியாக லோன்னு அலைஞ்சா அதுக்கு தாய்நாட்டிலே ஜாலியாக இருக்கலாம்ல, தெரிஞ்ச சொந்த பந்தத்தோட தெரிஞ்ச நண்பர்களோட தாய்நாட்டிலே செட்டில் ஆகலாம்ல. வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டு அங்கே லோன்னு அலைஞ்சி சோத்துக்கே சிங்கடிச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை வந்தால் அது வெளிநாடு போகாமல் நம்ம ஊர்லேயே இருக்கலாம். ஸோ வெளிநாடு போகிறது மட்டும் முக்கியம் இல்லை, அங்கே செட்டில் ஆகிறது மட்டும் முக்கியம் இல்லை, அங்கே பணம் சம்பாரித்து செல்வ செழிப்போடு வாழணும். அதைத்தான் இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் சொல்லுது, ஷூரிட்டி தருது. தம்பி நீ வெளிநாட்டுக்கு போவ, அங்கே பர்மனெண்ட் ரெசிடென்ஸும் வாங்குவ, ப்ளஸ் அந்த நாட்டில் நல்ல ரிச்சாக ராயலாக சொந்தமாக வீடு வாங்கிட்டு கார் வாங்கிட்டு நல்ல சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய யோகத்தையும் உனக்கு லட்சுமி தேவி தருவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் சொல்லுது. அடிஷ்னலாக இந்த வி போன்ற ஒரு ஷேப் குருமேட்டில் ஆள்காட்டி விரலின் கீழே இருக்கிற இந்த குருமேட்டில் வி போன்ற சிம்பிள் இருந்தானா we for victory. இது வந்து விஷ்ணு சிம்பிள். இது அதிகாரமிக்க ஒரு நல்ல வாழ்க்கையை தரும். அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை தரும். அதே மாதிரி சூரிய மேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள், சனிமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் நல்ல ப்ராப்பர்ட்டி யோகத்தையும் செய்தொழில் யோகத்தையும் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் தரும். சுண்டுவலுக்கு கீழே இருக்கிற நீளமான ரேகைகள் பெண்களால் ஆணாக இருந்தால் பெண்ணால் யோகம், திருமணத்தால் நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை, அதாவது ஒரு நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல வருமானம் வரும், மனைவியால் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல மணமகன் அமைவாங்க, மணமகனால் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை அமையக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை எப்படிப்பட்ட ரேகைகள் ஏற்படுத்தும். உங்களுக்கு இது மாதிரி ரேகைகள் இருந்தால் ஃபாரின் போவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல புலன் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, நல்ல மனைவி அமைவாங்க, நீங்கள் 4 பேருக்கு தானம் பண்ணுற அளவுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும், அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய நட்புகள் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல சேஃப்டியான ஒரு லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.